வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மொட்டைப்பட்ட சேனல்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். வழக்கமாக அது சொல்லுவோம்ல, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, அது பண்ணுங்கள். அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மொட்டையும் பரட்டையும் சுருட்டியும் கொஞ்சம் லைட்டாக பிஸியில் இருக்கிறதால பரட்டை மொட்டை இப்போ ரீசெண்டாக படம் பார்த்து உங்களுக்கு கமெண்ட் போட்டுட்ருக்கேன். நம்ம திரை விமர்சனம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவின் சார் நடித்த ஸ்டார் அந்த படம் பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி 10th result வந்திருக்கு. ஸோ தம்பி தங்கச்சிங்க எல்லாருக்குமே வந்து அதுக்கான வாழ்த்துக்கள் சொல்லி, நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு வாழ்த்துக்கள். கொஞ்சம் கம்மியாக மார்க் எடுத்தவங்களுக்கு நல்லா அதுக்கேற்ற மாதிரி அடுத்த 11th 12th நல்ல மார்க் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்குள்ளே போகலாம். படத்தை வந்து ஒன்லைனில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி முகவரி வந்துருக்குது, தல அஜித் நடித்த முகவரி, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா கவின் அவர்களுக்கு வந்து ஹீரோ ஆகணும் ஹீரோ ஆகணும்னு சொல்லிட்டு இது 7-8 வயசுலேருந்தே இவரோட ஆம்பிஷனாக இருக்கார். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான் ரொம்ப சப்போர்ட், லால் சார் அவர் தான் ரொம்ப சப்போர்ட்டாக பண்ணுறாரு. கதை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 97லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா படையப்பா படம் வருதுன்னா அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கதை அவ்வளோதான், அது ஒரு லைன் ஸ்டோரி அப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து படம் வந்து இவர் ஆம்பிஷனில் ஜெயிக்கிறாரா இல்லையா அப்படின்றது தான் கிளைமாக்ஸ். ஆனால் இன் பிட்வீனில் படம் அப்படி டேக் ஆஃப் ஆகுது, அப்படியே இறங்குது, டேக் ஆஃப் ஆகுது, இறங்குது, டேக். அதாவது ஒரு இடத்துல வந்து இங்கேருந்து படம் டேர்ன் ஆகி பறந்து போகணும்னு நினைக்கும் போது ஏறி இறங்கி ஏறி இறங்கி இது என்னதான் அப்படின்ற மாதிரி சீரியல் மாதிரி இழுத்து விட்டுறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா காலைல இது 9 மணி ஷோன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்மோஸ்ட் ஒரு 70லேருந்து 80% தேட்டர் ஃபுல்லு. ஸோ அந்த அளவுக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய லைக் பண்ணுறாங்க நம்ம கவின் சாரை. அவர் வந்து எந்த மாதிரின்னா இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம சிவகார்த்திகேயன் சார் லாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வளரும் போது என்னென்ன மெரினா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மான் கராத்து, அப்புறம் வந்து என்னப்பா அந்த படம் காக்கி சட்டை, அதுக்கு முன்னாடி இந்த மனமதி, அந்த மாதிரி ஒரு கமர்ஷியலாக தான் வந்தார் அவர். அதாவது அவர் சென்டிமெண்ட்டு கொஞ்சம் சீரியஸான சீன் இருக்கும், லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கும், ஒரு 2 மணி நேரம் வந்து படம் ட்ராவல் ஆகிறதே தெரியும். ஒரு கமர்ஷியலாக நல்லா காமெடியாக அப்படி அந்த மாதிரி தான் வந்து இவரை எதிர்பார்ப்பாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து அப்படி தான் எதிர்பார்ப்பாங்க. இந்த படம் வந்து எப்படி போகுதுன்னே தெரியல. ஒரு பக்கம் இப்படி ஒரு இவரோட ஆம்பிஷன்ல வின் பண்ண அப்படி தான் ஓடுது. ஓடும்போது இது வந்து அம்மா சென்டிமெண்ட்டா இல்லை அப்பா சென்டிமெண்ட்டா, திடீர்னு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா, திடீர்னு இல்லை லவ் ஸ்டோரியா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விடுது. ஒரு எங்கத்தான் போய் முடியும்னு தெரியாத மாதிரி இழுக்கு. அதாவது 3 மணி நேரம் படமா அது கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஓடுற மாதிரி ஓடிட்டு இருக்கு. அது ரொம்ப இழுவையாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 சீன் வந்து கொஞ்சம் ரசிக்கும்படி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து ஒரு சாவு வீட்டில் ஒரு சீன் மாதிரி இருக்கும். அப்புறம் கிளைமாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஷாட் சீன் ஒன்று நல்லா ரசிக்கும்படி இருந்தாலும் படம் அவுட்டுன்னும் போது அதான் எப்படின்னா மேட்ச் தோத்தாலும் சச்சினும் கங்குலியும் வந்து 100 100 செஞ்சுரி அடிச்சிட்டாங்க அப்படின்ற கதை மாதிரி தான் வச்சுங்களேன். அது அந்த அளவுக்கு கூட சொல்ல தேவையில்ல. ஒரு நல்ல ஒரு வேகமாக ஒரு 6 சிக்ஸ் அடிச்சாங்க, 7 சிக்ஸ் அடிச்சாங்கன்ற மாதிரி அது வேஸ்ட் இல்லை, படம் தோத்தது இல்லை, மேட்ச் தோத்தது இல்லை, அந்த மாதிரி ஆகி போகுது. ஓவரால் சொல்ல போனோம்னா நல்லா அழுகணும்னு நினைக்கிறவங்க போங்க அந்த படத்துக்கு.
நல்லா ஆகணும்னு நினச்சா போகலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இது பி சென்டர் சி சென்டர்லாம் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடையாது, காமெடி கிடையாது. மாறன் அண்ணனை போட்டு வச்சுக்கிறாங்க காமெடிக்கு. அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல, அதாவது படம் சீரியஸான செக்மெண்ட் அதெல்லாம் அட்லீஸ்ட் நம்ம பிதாமகன்லாம் பார்த்துருப்போம், சீரியஸான படம். அதுலேயே பார்த்தீங்கன்னா காமெடி இருக்கும். அவ்வளோ நான் கடவுள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸான படம், அதுலேயே வந்து காமெடி வச்சிருப்பாரு பாலா சார். அந்த மாதிரி இது வந்து சீரியஸான படம் எடுத்தாலும் காமெடி வந்து ஜனங்க கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. சுத்தமாக காமெடின்ற ஒரு இதே கிடையாது. காமெடியும் பாவம் யாரோ ஒரு புது ஆக்டர் போட்டிருக்காங்க, அவர் கவின் சார் ஃப்ரெண்டாக வர்றாரு. அவர் வந்து அந்த அளவுக்கு காமெடி ஒன்றும் கிடையாது. ஸோ அதெல்லாம் காமெடி ஒன்றும் கிடையாது இதில். நிறைய பேர் அங்கே பேசுறது என்னன்னா, ஸ்டார்டிங்லேருந்து கைத்தட்டி விசில் வச்சிருந்த நிறைய பேர் வந்து செகண்ட் ஹாஃப்லேருந்து பேசுறது, டேய் ஏன்டா எங்களுக்கு தலை யுவன் சாங் ஒரு ரெண்டு பாட்டு போட்டு ட்ரைலரில் எங்களை ஏமாத்திட்டீங்க அப்படிதான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது போர் அடிச்சிருது அவங்களுக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே தெரிஞ்சு போச்சு படம் காலின்னு. செகண்ட் ஹாஃப்ல அந்த விசில் அடிச்சிருந்தவங்களாம், ஆமா சில பேர் விசில் அடிச்சாங்க, ஒரு 30-40 பேர். அவங்க வந்து இந்த லத்திகா படம் வந்து பார்த்தீங்களா நம்ம பவர் ஸ்டார் இது அப்போ தெரியுங்களா, அவரே வந்து டெய்லி மாதிரி பவர் ஸ்டார் சார் மாதிரி கவின் சாரும் அது ஒரு 30-40 பேருக்கு என்னப்பா ஆளுக்கு 200 ரூபா வச்சுங்க போயிட்டு எல்லா சீனும் கை தட்டு கொடுத்துட்டாரான்னு தெரியல. சும்மா சில பேர் கத்திட்டு இருக்காங்க, இல்லை அவங்க தீவிர உண்மையான ஃபேன்ஸான்னு தெரியல. அப்படி இருந்தாங்கன்னா நல்ல விஷயம் தான். கவின் சார் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கமர்ஷியல் படங்களாக பண்ணி கொடுத்தா சரின்னு சொல்லலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஸ்டார், ஏற்கனவே ஸ்டார்னு பிரசாந்த் சார் நடிச்சு ஒரு படம் வந்தது. அந்த படம் 2 நாள் கூட தேட்டரில் ஓடல, அப்போ கேள்விப்பட்டேன். அது மாதிரி இதுவும் பெருசாக ஓடாது. மறுபடியும் கில்லி தீனா தான் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும். ஏன்னா மொட்டைப்பாட்டு சேனல் சார்பாக சொல்கிறேன், இந்த படத்துக்கு போகிறது டைம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். சிம்பிளாக முடிச்சிட்டேன். அடுத்த படத்தோட ரிவ்யூவோட மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.